Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ரொம்ப ரொம்ப சேடான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, என்னோடய மாமா வந்து எப்படி எனக்கு அது மாமா அப்படின்னா, எங்கள் அம்மாவோட சித்தி பையன்தான் அவங்க. அவங்களுக்கு வந்து இப்போது ரொம்ப உடம்புக்கு முடியாமல் இருந்தாங்க. போய் லாஸ்ட்டாக 1 வீக் முன்னாடி பார்த்துட்டு வந்தோம். அப்போவுமே வந்து அவங்களால எந்திரிக்க முடியல, பேச முடியல, அப்படி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களால ரொம்பவுமே முடியாமல் போயிடுச்சு. அது எப்படி முடியாமல் போச்சு, என்ன ஆச்சு, ஹாஸ்பிட்டலில் வச்சு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் அவருக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வரும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 2 வீக்ஸாகவே வீடியோ போடாததுக்கு நாங்கள் இதுதான் ரீசன். எங்களோட மாமா வந்து இப்படி எங்களை ஏமாற்றுவாருன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. என்ன அப்படின்னா, அவருக்கு ரொம்ப உடம்புக்கு முடியாமல் போயிடுச்சு. அது வந்து லங்ஸில் வந்து அவருக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் ரொம்ப குடி, அதிகமான எக்ஸ்ட்ரீம்
சின்ன வயசுலேருந்தே குடி, அதனால தான் அப்படி ஆயிடுச்சு.
லெவல்லேருந்தே அவர் வந்து குடி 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 டெய்லியும் அப்படியே தான் குடிச்சிட்டு இருந்தார். நாங்கள் எவ்வளவோ சொன்னோம், எங்கள் பாட்டி, எங்களோட அம்மா எல்லாமே சொன்னாங்க. பட் இருந்தாலுமே அவர் கேட்கல. அவர் வந்து கண்டிப்பாக நான் குடிச்சு தான் ஆவேன்ற மாதிரி பிடிவாதத்திலேயே இருந்து அவர் சொல்கிறது தான் எல்லாமே.
பட் அவருக்கு என்னென்னா ஏஜ் வந்து இப்போ 35க்குள்ளே தான் இருக்கும். 32, 34 அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு.
ஆமாம், அதுதான் எங்களுக்கு ரொம்பவுமே வருத்தமே. அதுதான் என்னென்னா, அவங்களுக்கு மேரேஜ் ஆகி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 12 இயர்ஸ் 13 இயர்ஸ் இருக்கும். எங்கள் அத்தையுமே வந்து ரொம்ப சின்ன வயசு தான். அவங்களுக்குமே வந்து இப்போ 2 குழந்தைங்க இருக்காங்க. ரெண்டுமே வந்து பசங்க தான். அவங்க வந்து ஒரு பையன் பார்த்தீங்கன்னா 6th படிக்கிறான், இன்னொரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா 3rd standard படிக்கிறான். ரெண்டு பேருமே இப்போ தான் ஸ்கூல் போயிட்டுருக்காங்க. பட் அவங்க அழுத அழுகச்சிலாம் எங்களால் கண்டிப்பாக இது பண்ணவே முடியாது. இப்போது வந்து எங்கள் அத்தைக்கு நாங்கள் இருக்கோம். பட் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் எங்கள் மாமா இருக்கிற லெவலுக்கு வராது.
அதோட வருத்தம் வந்து அது குழந்தைகளுக்கும் அவங்க அப்பா இல்லை அப்படிங்கிற ஒரு இது இருக்கும்போது ரொம்ப கஷ்டம்தான். இந்த சின்ன வயசுலேயே குழந்தைக்கு அப்பா இல்லைன்னும் போது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா ஒரு குடினால் எத்தனையோ உயிர்கள் போகுது. நம்ம கண்ணு முன்னால் பார்க்கும்போது அதோட ஃபீலிங்னஸ் தெரியுது.
நாங்கள் எவ்வளவோ சொல்லியும் அவர் வந்து கேட்கவே இல்லை. நானும் இவரெல்லாம் டெய்லியும் கால் பண்ணி, இல்லை 1 வீக்ஸ் ஒன்ஸாவது கால் பண்ணி, இல்லை நேரில் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். பட் அப்படி இருந்தாலுமே அவர் வந்து என்ன சொன்னாலுமே கேட்கல.
ஏன்னா இதில் டாக்டர் வந்து சொன்னாங்க, இவர் பிழைக்கிறது கொஞ்சம் கஷ்டம், கார்டில் பே பண்ணிக்கிங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்போ சொல்லும்போது அவருக்கிட்ட சொல்லலை, இருந்தாலும் ஒய்ஃபுக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதோடு அவங்க சொல்லிட்டு அழுகும்போது எங்ககிட்ட எல்லாம் சொல்லாமல் சொல்லிட்டு அழுதாங்க. அவர் தாங்கிறது கஷ்டம், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னாங்க.
இதுக்கு முன்னாடியும் வந்து 2-3 டைம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து இதுக்கப்புறம் அவர் இது சாப்பிடவே கூடாது, அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லியிருந்தாங்க. மது இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எல்லாம் எதுவுமே எடுத்துக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் தயவு பண்ணி சொல்கிறேன் உங்ககிட்ட நான் வந்து ஒரு ஆர்டராக நான் சொல்லலை, ரொம்ப ரொம்ப ஹம்பிள் ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். எல்லாத்துக்கிட்டேயும் நான் வந்து ஒரே ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து குடிச்சிட்டு வந்து கண்டிப்பாக உங்களோட குழந்தைங்களையும் உங்களோட ஒய்ஃபையும் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல், அவங்க கூட பேசாமல், அவங்களோட தேவை என்ன, அவங்களோட நீட்ஸ் என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்காம, அவங்கள வந்து நீங்கள் பூர்த்தி பண்ணாமல் ரொம்பவுமே கஷ்டப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக கொல்றீங்க. பட் அது வந்து நம்மளையே கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லுதுங்கிறது வந்து நீங்கள் கண்டிப்பாக மறந்துடவே வேண்டாம்.
இதில் பாவமான விஷயம், இந்த குழந்தைங்க அழுகிறது தான் பார்க்க முடியல. ஆனால் சின்ன பசங்க எல்லாம் 6வது 3வது படிக்கிற பசங்களுக்கு என்ன தெரியும், அப்படி அழுகுறாங்க. அதை பார்த்து நாம் தேர்ட் பர்சன் நம்மனாலேயே வந்து அவங்க அழுகிறத பார்த்து ஃபீலிங்காக இருக்குது.
பட் கொஞ்சம் கொஞ்சம் எங்கள் மாமா யோசிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த நிலமை வந்திருக்காது. அவங்க தனியாகவும் நின்றுருக்க மாட்டாங்க.
இப்போ அவங்க ஒய்ஃபு குழந்தைங்களோட தனியாக இருக்கிறாங்க. மேபி ரிலேட்டிவ்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க, பட் இருந்தாலும் எத்தனை நாளைக்கு?
எவ்வளோதான் ஹெல்ப் பண்ணாலுமே இப்போ இவர் சொன்ன மாதிரி தான் ப்ராக்டிக்கலாக எவ்வளோ நாளைக்கு ஹெல்ப் பண்ண முடியும்? எல்லாருமே அவங்க அவங்க லைஃப்பை பார்த்துட்டு போயிடுவாங்கன்றது வந்து ப்ராக்டிக்கலான ஒரு வேர்ட் தான். பட் இருந்தாலுமே நம்ம லைஃப் லாங்காக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கூட பிறந்த அக்காவா அம்மாவா அப்படின்னு நினச்சி, நம்ம கூட பிறந்த மாதிரி நினச்சி, நம்மளோட குழந்தைங்கள நினச்சி நம்ம பார்த்துக்க ட்ரை பண்ணுவோம் கண்டிப்பாக. ஆனாலும் என்ன சொல்கிறதுனா, நம்ம என்ன தான் அவங்கள வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தாலுமே கண்டிப்பாக வந்து அவங்கள
ஒரு ஒய்ஃபுக்கு வந்து ஹஸ்பண்ட் இல்லை, ஒரு குழந்தைக்கு வந்து அப்பா இல்லைங்கிற ஒரு இது வந்து
ஒரு அப்பா இல்லை, ஒரு அப்பாவோட இடத்தையும் ஒரு கணவரோட இடத்தையும் யாராலையுமே பூர்த்தி செய்யவே முடியாது. ஒரு மனைவிக்கு ஒரு பொண்ணாக இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும், ஹஸ்பண்ட் இல்லைன்னா அவங்களோட லைஃப் எப்படி இருக்கும், என்னென்ன பேசுவாங்க, எப்படிலாம் அவங்களுக்கே தெரியும்.
அது வில்லேஜ் சைடில் அவங்கெல்லாம்
பட் இது நான் வந்து பேசுறதுக்காக பயந்துக்கு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டால், நான் வந்து சத்தியமாக நான் அப்படி சொல்ல கிடையாது. அந்த மாதிரி ஊரோட ஒன்றா சேர்ந்து வாழுங்க, ஊர் சொல்கிற மாதிரி நடங்க அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். நம்மளோட லைஃப் நமக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம இருக்கணும் எப்பவுமே. அடுத்தவங்க வந்து ஊருக்கு 4 பேர் இருக்காங்கன்னு சொல்கிற மாதிரி அவங்க எல்லாருமே கூடி பேச தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து வேலை இல்லை, ஸோ அதனால் அவங்க பேசுகிறாங்க. இன்னொரு தாட் வந்து நான் அதை எப்படி எடுத்துப்பேன் அப்படின்னா, அவங்க வந்து நம்மளுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளை பற்றி ஒன்று க்ரியேட் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னா, நம்மளை பற்றி பேசுகிறதுக்கு ஒருத்தங்களுக்கு வந்து டைம் இருக்குது, அந்த லெவலுக்கு வந்து நம்ம இருக்கோம் அப்படின்னு நான் எப்பவுமே வந்து திங்க் பாசிட்டிவாக நான் போயிடுவேன். ஸோ அதே மாதிரி தான் நான் எல்லா உமன்ஸ்க்கும் சொல்கிறேன், எல்லா கேர்ள்ஸுக்கும் சொல்கிறேன். தயவு செஞ்சு உங்களை வந்து யாராவது வந்து தப்பாக பேசுனாங்க அப்படின்னா, இல்லை வேறு விதமாக ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து சோர்ந்து போயிடாதீங்க.
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறையா வரும்.
ஏன்னா அவங்க வந்து உங்களை வந்து தேடி தேடி பார்க்குறாங்க. நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்க, என்ன தப்பு பண்ணுறீங்க, அவ்வளோ நுணுக்கமாக உங்களை வாட்ச் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு உங்களை வாட்ச் பண்ண போய் தான் அவங்க வந்து உங்களை பேசுகிறாங்க. ஸோ அவங்க வந்து உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க பேசுகிறவங்க எல்லாமே உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்னு நினைங்க. இவ்வளோ பேர் நம்மளை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் திங்க் பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போங்க. அந்த லெவலுக்கு நம்ம இருக்கோன்னு எடுத்துகிட்டு போங்க. அதுதான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ நான் வந்து எங்கள் அத்தையை நான் கண்டிப்பாக எங்கள் அத்தையை நான் தனியாகவும் விட மாட்டேன். அவங்கள நான் இது வந்து இதுவும் பண்ண மாட்டேன். உங்ககிட்ட நான் ஏன் கண்டிப்பாக நான் இப்படி ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, எங்களில் ஒரு ஃபேமிலியாக தான் நான் உங்களையே நினைக்கிறேன்.
இன்னொருத்தர்
ஸோ நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
நம்ம ரிலேட்டிவ் அப்படி ஒருத்தர் கண்ணு முன்னால் இறக்கும்போது
என்னோட கஷ்டம் என்னோட சந்தோஷம் அப்படின்றது வந்து கண்டிப்பாக எனக்கு எல்லாமே நீங்கள் மட்டும்தான். நீங்கள் இல்லாமல் நாங்கள் கிடையாது. என்றைக்குமே இது மட்டும்தான். அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், இவ்வளோ நாள் நான் வீடியோ போடலை அப்படின்றதுக்கான ரீசனும் இதுதான். ஸோ தயவு செஞ்சு உங்ககிட்ட நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், யாரும் தயவு செஞ்சு குடிக்காதீங்க.
அந்த சேட்னஸ்லேருந்து வெளியே வரக்கு டர்ன் ஆயிடுச்சு.
அப்படி குடிச்சிட்டு இருந்தீங்கனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுங்கள். உங்கள் ஒய்ஃப் கூடயும் உங்கள் குழந்தைங்க கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ண பாருங்கள். ஸோ அது மட்டும்தான் உங்களோட வாழ்க்கை, அது மட்டும்தான் நிரந்தரம். குடிங்கிறது வந்து நிரந்தரமே கிடையாது. அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொன்னுட்டு இருக்கு. அதே ஒய்ஃப் கூடயும் குழந்தைங்க கூடயும் நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்க அப்படின்னா அது உங்களை வந்து இன்றைக்கி நம்ம சாக போகிறோன்னா இன்னும் கொஞ்ச நாள் 10 நாள் நமக்கு தள்ளி போடும். நம்மளே கடவுள்கிட்ட கேட்போம், என் குழந்தைங்க என் கூட இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, என் பொண்டாட்டி என் கூட இவ்வளோ சந்தோஷமாக இருக்கா, கடவுளே நான் இப்போ செத்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே அந்த மைண்ட் தாட்டை வர வச்சிரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து தயவு செஞ்சு குடிக்காதீங்க. கடவுள் அருளால் எங்கள் மாமாவை மாதிரி நீங்கள் வந்து என்றைக்குமே ஆயிடக்கூடாது. நீங்கள் வந்து எப்பவுமே நல்லா இருக்கணுங்கிறது தான் நாங்கள் கண்டிப்பாக நினைக்கிறோம். நான் வந்து இப்படி வார்த்தைக்கு வார்த்தை என்னோடய மாமா என்னோடய மாமான்னு சொன்னாலும் ஒரு அப்பாவோட ஃபீல்டில் தான் நான் அவரை வந்து வச்சுட்டு இருந்திருக்கேன். அந்த லெவலில் தான் நான் அவரை பார்த்துட்டு இருந்திருக்கேன். பட் இன்றைக்கி அவர் இல்லை அப்படிங்கும்போது அந்த இடத்துல எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
சரி
வேறு என்ன சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல.
சரி விட்டுருங்க. அதனால் யாரும் குடிக்காதீங்க. மோஸ்ட்லி குடித்தாலும் ரொம்ப உடம்புக்கு தான் கெடுதல், வேறு எதுவும் இல்லை. இதில் அட்வைஸ் பண்ணுற மாதிரியெல்லாம் இல்லை. என்னென்னா நம்ம கண்ணு முன்னால் ஒரு உயிர் போகும்போது அது குடியினால் உயிர் போயிட்டு தனியாக இருந்தால் கூட அது தெரிவிக்காது. குழந்த, ஒய்ஃபு, குழந்தைங்க பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களா இருக்குது. அது அழுகும்போதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. நீ அவ்வளோதான், வாழ்க்கை அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவங்க அப்பாங்கிற ஒரு கேரக்டர் முடிஞ்சு போச்சு. இது கூப்பிட்டாலும் திரும்ப வரப்போகிறது இல்லை. எப்படி சொல்கிறது, அவ்வளோ கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாங்க, பட்டு அவ்வளோதான், எந்திரிக்கல. என்ன சொல்ல முடியும் அந்த நேரத்தில் அவங்கனால அழுக தான் முடியும்.
அவங்க நினைக்கிறாங்க, குழந்தைங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அப்பா தூங்கிட்டு இருக்காரு, மயக்கத்தில் இருக்காருன்னு நினைக்கிறாங்க.
ம் ம் ம்.
பட் அவங்க வந்து இல்லைன்றது வந்து அவங்களால ரியலைஸ் பண்ணவே முடியல. அவங்க குழந்தைங்கன்றனால அந்த அளவுக்கு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அவங்கள பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப எப்படி சொல்கிறது, அந்த குழந்தைங்க அழுகும்போது கடவுள் ஏண்டா இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி தோணுது. பட் வந்து ப்ராக்டிக்கலான லைஃப்பில் வந்து ஜனனம்னு ஒன்று இருந்தால் மரணம்னு ஒன்று இருந்து தான் ஆகும். அதை நம்ம வந்து எல்லாருமே ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்போ வந்து என் மாமா இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் எங்கள் கூட இருந்துக்கிட்டே தான் இருப்பார். எங்கள் கூட வந்து எல்லா விஷயத்துலையும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு எங்கள் பக்கத்துலேயே தான் இருப்பார். எங்களை நல்ல வழியில் கொண்டு போவாருன்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்களும் வந்து இந்த மாதிரி ஏதாவது உங்களோட அப்பாவோ உங்களோட ஹஸ்பண்ட்ஸோ இல்லை உங்களோட ரிலேட்டிவ்ஸோ யாராவது இப்படி இருந்தால் கண்டிப்பாக சொல்லி புரிய வைங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க, என்ன மாதிரி வந்து ப்ராப்ளம்ஸை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் friends. Okay, bye. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.